கிருஷ்ணகிரி அருகே கஞ்சா போதையில் இருசக்கர வாகனத்தை ஏற்றி இளைஞர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி அருகே தின்னக்கழனி கிராமத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி என்பவரின் வீட்டு அருகே நள்ளிரவில் ஒரு கார் மற்றும் 2 இருசக்கர வாகனங்களுடன் இளைஞர்கள் கஞ்சா புகைத்தனர். இதனை சின்னத்தம்பி மற்றும் அவரது மகன் வெற்றி தட்டி கேட்டதாக தெரிகிறது. அப்போது அங்கிருந்து சென்ற இளைஞர்கள் மீண்டும் நள்ளிரவு 1 மணி அளவில் உருட்டுக்கட்டையுடன் சின்னத்தம்பி வீட்டிற்கு சென்று தகராறு செய்தனர். மேலும் சின்னத்தம்பி மற்றும் அவரது மகன் வெற்றியை கஞ்சா போதையில் இருந்த கும்பல் தாக்கிவிட்டு சென்றது. அவர்களை மடக்கி பிடிக்குமாறு வெற்றி தனது நண்பர் கார்த்திக்கிற்கு தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் கஞ்சா போதையில் இருந்த கும்பலை கார்த்திக் விரட்டிச் சென்றார். அப்போது கஞ்சா போதையில் இருந்த கும்பல் கார்த்திக் மீது இருசக்கர வாகனத்தை வேகமாக மோதியது. இதில் படுகாயமடைந்த கார்த்திக் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் கஞ்சா போதையில் இளைஞரை கொலை செய்த கும்பல் குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதன் அடிப்படையில் சிவா, அவரது நண்பர்கள் அருண், கணேஷ், கார்த்தி ஆகிய 4 பேரை கைது செய்தனர். உயிரிழந்த கார்த்திக்கிற்கு கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்று அவரது மனைவி தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.